Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 2க்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க விஷயத்தை அழகர் வந்து ஆண்டாள் முன்னாடியும் மொத்த குடும்பத்துக்கு முன்னாடியும் வந்து நிரூபிச்சிட்டாங்க. அவரும் மாட்டிக்கிட்டு வசமாக சிக்கி வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம் மொத்த குடும்பமாக. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஆண்டாள்கிட்ட நம்ம சீக்கிரமாக கடையை தொடர்ந்து நம்ம பெரிய ஆளாக ஆகி காட்டணும், அப்போ தான் வந்து ஆதிக்கும் சரி பாரதிக்கும் சரி நமக்கு செய்கிற உதவிக்கான நம்ம வெற்றியில் தான் அவங்களோட சந்தோஷமே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆமாம் உங்கள் அப்பாவை பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்காக பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உன் அப்பாவை பார்த்து நான் என்ன பயந்துக்கிட்டா இருக்கேன், அவருக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நீ அம்மா கிட்ட கேட்டுட்டு எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்தேன்னு வையேன், நிச்சயமாக உன் வழிக்கு வந்து வந்துடுவார், உன்னையும் பாராட்டி பேச ஆரம்பிச்சிருவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறப்ப அழகர் கண்ணில் வந்து தூசி விழுந்துருது. உடனே வந்து ஆண்டாள் வந்து தூசியை எடுத்து ஊதி ஊதி வந்து சரி பண்ணுறாங்க. சரி பண்ணதுக்கப்புறமா கரெக்டாக ஆண்டாள் வந்து அழகரை வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி சரி வா, நம்ம வந்து கடைக்கு தேவையான பொருள் எல்லாமே நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து ஆண்டாள் வெளியில் வராங்க. வெளில வந்தோடனே வந்து தர்மலிங்கம் வந்து என்னம்மா நீங்கள் வந்து கிளம்பலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா என்னால் எப்படிம்மா வர முடியும், உன் கடை திறப்பு விழாக்கு வரணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன், பட் என்னால் முடியலை. இங்கே பாரு, இப்போ இருக்கிற நிலமையில வந்து சேரோடு வந்து உங்களுக்கு வந்து நான் பாரமாக இருக்க விரும்பலை, அதனால் நீங்களே வந்து சந்தோஷமாக வந்து போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எப்படிப்பா முத முதல்ல கடை திறந்து நானும் என் புருஷனும் வந்து பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறோம், உன்னோட ஆசீர்வாதம் எனக்கு வேணாமா, நீ வரமாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைம்மா நான் சொல்கிறது இதுதான், எனக்கு வர இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப வந்து பாட்டிக்கு வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இவன் வந்து நாடகம் ஆட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போய் அழகர்கிட்ட வந்து போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, நாளைக்கு கடை திறக்கிறதே வந்து தடுத்து நிப்பாட்டுற அளவுக்கு வந்து ஆண்டாள் மனசை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கான், அதனால் வந்து நீ மொதல் வேலையாக போய் வந்து அவளை தடுத்து நிப்பாட்டுற வழியை பாரு அப்படிங்கிறப்ப, இவ்வளோதான விஷயம், சரி விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து அங்கேருந்து ஃபோனில் பேசிக்கிட்டே வராங்க. அந்த சமயத்தில் வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, வேணும்னா அப்பாவுக்கு சரியாகிற வரைக்கும் வந்து கடையை திறக்காமல் வச்சுக்கலாமா அப்படின்னப்போ கொஞ்சம் வந்து முகம் பூரா வந்து தர்மலிங்கம் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியமே கிடையாது அப்படின்னு வந்து அழகர் அங்கேருந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டே வராங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து சரி பண்ணி தர்றதுக்காக வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவரை வந்து நாளைக்கு வர சொல்லியிருக்கேன், வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இப்போ 10 நிமிஷத்தில் அவர் வந்து சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து அவர் சொல்கிறது எல்லாத்தையும் வந்து தர்மலிங்கத்தை வந்து சுற்றி முற்றி வந்து பார்க்குறாங்க. எல்லாங்க நல்லா தான் இருக்கார் அப்படிங்கிறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கே வந்து கடை திறப்பு அவரை வச்சே திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு வந்து வராங்க. வந்தால் பார்த்தா நல்லா வந்து பலசாலியாக வராங்க. அவரை பார்த்தா வந்து சண்டைக்கு போகிற மாதிரில இருக்கார், இவரை பார்த்தா நம்மளை சரி பண்ணுவாங்கங்கிறான். இந்த அழகர் வேணா நம்மளை வச்சு ஏதோ ஒரு வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கானோ, நம்ம தான் மாட்டிக்கிட்டோம் போலயே, இவங்கிட்ட என்ன பண்ணுறது, இப்போ வந்து நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லவும் முடியலை, இப்போ வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்குது சொன்னால் தெரிஞ்சு போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஒரு டம்ளரில் வெந்நீரில் வந்து ஒவ்வொன்றா வந்து கலந்து கொடுத்துட்டு குடிக்க சொல்கிறாங்க. குடித்ததுக்கப்புறமா கசக்குதே அப்படின்னு, சில விஷயங்கள் நல்லது நடக்கணும்னா கசக்கத்தான் செய்யும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பக்கம் அப்படியே வந்து தர்மலிங்கத்தை தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்தோடனே வந்து அப்படி டேபிளில் வந்து வாசலில் வந்து போட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு வந்து தர்மலிங்கத்துக்கு வந்து எண்ணெய் எடுத்து தடவி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கைக்கு காலுக்கு எல்லாம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இவர் பாருங்கள் பெரிய வந்து ஓட்டப்பந்தயத்துக்கே தயாராகிடுவார் அப்படிங்கிறவங்க. இந்த பக்கம் ஆண்டாள் வந்து சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுக்கப்புறமா தர்மலிங்கத்துக்கு வந்து அவர் வந்து நடிக்கிறாருங்கிற விஷயத்தை அழகரோட ஃப்ரெண்டுக்கு தெரியும்ல, அதனால் வந்து அவரை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. இவரால் வந்து சமாளிக்க முடியலை, நான் நல்லா ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்டில் வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா கொஞ்சம் எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்கார வைக்கிறாங்க. இப்போ பாருங்க அப்படின்னு சொல்கிறப்போ வந்து தர்மலிங்கம் வந்து டான்ஸ் ஆடுறாங்க எல்லாரும் முன்னாடியும். எனக்கு சரியாயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ளை, ரொம்ப நன்றி, உங்களுக்காக தான் வந்து நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறப்ப, விடுங்க, என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நல்ல கைராசிக்காரர், அவர் வந்து எது செஞ்சாலும் வந்து சிறப்பாக செய்வாப்புல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குடுகுடுன்னு வந்து ஓடிடுறாங்க. ஓடுனதுக்கப்புறமா வந்து பேசுகிறாங்க அழகர் வந்து இந்த மாதிரி ரொம்ப தேங்க்ஸ்பா அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும், உனக்காக நான் இது கூட வந்து பண்ண மாட்டேன்னா இனி இன்னொரு தடவை அவர் உங்ககிட்ட இந்த மாதிரி நாடகம் ஆடுறதோ பிரச்சனையோ பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆமாம்மா, அவர் கத்துன கற்று தான் தெரியுமே நமக்கே அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆண்டாள் உனக்கு பிரச்சனை இல்லைல்ல, அவர் வந்து நல்லபடி ஆகிட்டாரு, நாளைக்கு கடையை திறக்கிறோம், நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறுறோம், இதை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுக்கப்புறமா தர்மலிங்கம் வந்து தேவையில்லாமல் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி நடித்ததை ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்மளை வந்து இப்படி ஓட வச்சுட்டாங்களே, வா முடியலையே, நல்லா இருந்தது, இப்போ இடமெல்லாம் முதுகெல்லாம் வந்து சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு போலயே, என்ன பண்ணுறது, சரி விடு, இவ்வளோ தூரம் போராடி இவ்வளோ அடி இப்போ எல்லாம் வாங்கி வச்சுருக்கோன்னா எதுக்கு இந்த அழகர் பையன் வந்து ஜெயிக்கக்கூடாது, சந்தோஷத்தை வந்து எப்படியாவது நம்ம தடுத்து நிப்பாட்டணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் போராடி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆதி வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தயாராகி ரெடி ஆகிருங்க, நான் வரேன்னு கவலைப்படாதீங்க, எப்போவுமே என் மனசு உங்கள் கூட தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லி இந்த எபிசோடை வந்து அதிரடியாக முடிச்சிருந்தாங்க.